Thank you.
உங்க பொண்ணு நினைக்கிறீங்க.
இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையை காலையும் கட் பண்ணதுக்கப்புறம் சார் நீங்கள் தான் வாட்ச் பண்ணுங்க. மேடம் இது இழுத்து பாருங்க, ரோப்பெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ரெண்டு பேரும் இழுத்து பார்த்துக்கோங்க, இழுத்து பார்த்துக்கோங்க, ரெண்டு ரோப்பையும் இழுத்து பார்த்துக்கோங்க. ஸ்ட்ராங்காக இருக்கா? ஸ்ட்ராங்காக இருக்கு. இதை உதறுங்க. இதில் ஏதாவது இருக்கா? அதில் எதுவுமே கிடையாது சார். இப்போ நீங்கள் தான் வந்து கட்ட போறீங்க, சரிங்களா? ஏற்கனவே தாலி கட்டிருக்கீங்களா? ஆ ஓகே, அப்போ ஓகே ஃபைன். Watch this. எல்லாருமே லுக் அட் that. இப்போ என் கையையும் காலையும் கட்ட போறாரு. ஓகே, இங்கே பாருங்க, இந்த ரெண்டு எண்ட் இருக்கு இல்லையா, இந்த காலுக்கு அடியில் கொண்டு போயாச்சு. ஸோ பையன் கொண்டு வந்துட்டோம் சார். இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சதுக்கப்புறம் என் கையை மேலே வச்சிடறேன். மேலே பிடிச்சி போடுங்க. அப்படி தான் மாங்கல்யம் தந்துனா நேனா நம்ம ஜீவனை எதுனா அவ்வளோதான். டைட் டைட் டைட்டாக டைட்டாக போடுங்க. நான் எகைன் எகைன் அந்த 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 இதில் அப்படியே முடிச்சு போட்டுருங்க. டைட்டாக போட்டுருங்க. அதான் என்னால் அவுக்க முடியாத அளவுக்கு. ஆமாம், மூணு முடிச்சு போட்டுருங்க. போட்டிங்களா? நல்லா டைட்டாக இருக்கா சார்? உங்கள் வாட்சில் டைம் ஓடுதுல. ஓகே, இப்போ மேடம் நீங்கள் என் கையை போத்துனதுக்கப்புறம் நான் எவ்வளோ நேரத்தில் எஸ்கேப் ஆகிறேன்னு நீங்கள் வாட்சில் பார்க்கணும். ஓகேங்களா? அதை போத்துங்க. போத்துனோடனே சார் என்ன பண்ணோம், அவரோட டைம் வந்து பார்க்கணும். கரெக்டுங்களா? ஓகே, நீங்கள் எடுங்க, துணி எடுங்க. இல்லை துணி எடுங்க சார், பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்காங்க. கொஞ்சம் பாருங்க, வாங்க. நாட்டு டைட்டாக இருக்காங்க பாருங்க. நாட்டுலாம் டைட்டாக இருக்குல்ல? ஓகே ஓகே, ஏன் நீங்கள் தானே போட்டீங்க?
பார்த்து பார்த்து.
அதெல்லாம் இல்லை, போத்துங்க. நல்லா மேலே கொஞ்சம் மேலே. இல்லை மேடம் இப்படி போடணும். சரி சார், நீங்கள் டைம் பாருங்க, டைம் கரெக்டாக இருக்கா? இல்லை நீங்கள் எடுங்க, எடுங்க மேடம். மேடம் துணி எடுங்க சார், பாருங்க கரெக்டாக இருக்கா? கரெக்டாக தான் இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு. நீங்கள் தானேங்க கட்டிங்க. அதில் போத்துங்க. அதான் கை வந்துட்டு போகுது, மூணாவது கையாக இருக்கு. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. கையை எடுங்க, துணி எடுங்க. இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை. கையை போத்தனோடனே டைம் பார்க்க ஆரம்பிச்சோம். புரிஞ்சுதுங்களா? இப்படி போத்தனோடனே ரெடி, போத்துங்க. போத்துனோடனே டைம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. கரெக்டாக இருக்கா? எல்லாமே டைம் தான். எவ்வளோ நேரத்தில் அவுத்துற அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஆமாம், அவுத்து முடிச்சாச்சு. மாமா ஆனால் இருக்காரு. Thank you, thank you sir, thank you very much, thank you, thank you madam. நன்றி. அவங்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல்.